Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai அருகே முட்டம் கிராமத்தில் இரட்டை கொலை வழக்கில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டார். உளவு பிரிவு காவலர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் சரகம் முட்டம் கிராமத்தில் கடந்த 14/2/2025 தேதி இளைஞர்கள் இன்ஜினியரிங் பயிலும் மாணவன் ஹரிசக்தி மற்றும் ஹரிஷ் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த சாராய வியாபாரிகள் முனுசாமியின் மகன்களான தங்கதுரை, மூவேந்தன் மற்றும் மருமகன் ராஜ்குமார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் மேலும் 4 பேருக்கு கொலையில் தொடர்பு இருப்பதாக உறவினர்கள் நடவடிக்கை எடுக்க கோரி 15ஆம் தேதி போராட்டம் நடத்திய போது விசாரணை செய்து நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் உறுதியளித்தார். தொடர்ந்து நடைபெற்று வந்த புலன் விசாரணையில் முனுசாமி மற்றும் அவரது மனைவி மஞ்சுளா ஆகியோரை பெரம்பூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் இவ்வழக்கில் குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க உதவியதாக முட்டம் வடக்கு தெருவைச் சேர்ந்த கலையரசன் மகன் சஞ்சய் என்ற இளைஞரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டு பின்னர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனிடையே பெரம்பூர் காவல் நிலையத்தில் உளவு பிரிவு காவலராக பணியில் இருந்த காவலர் பிரபாகரன் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.